ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு சாட்டர்டே ஸ்கூலு. ஆக்சுவலி இது வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பட் வந்து ஏன்னா வந்து தேர்ஸ்டே வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அவங்க வந்து கிறிஸ்டியன் மைனாரிட்டி ஸ்கூலில் வந்து படிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து தேர் போட்டிருந்தாங்க. சர்ச்சில் வந்து தேருன்றதுனால அவங்களுக்கு வந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்டாங்க. அதனால் பாப்பாவுக்கு மறுபடியும் வந்து இன்றைக்கி வந்து ஸ்கூல் வச்சுருக்காங்க, அந்த லீவை வந்து டேலி பண்ணுறதுக்காக. அதனால் வந்து இன்றைக்கி பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியாச்சு, அதாவது கிளம்பி போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி இருக்குது அண்ட் எப்படியெல்லாம் வந்து கொண்டு போயிருக்கோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள். Because நாங்கள் இப்போலாம் எடுக்கிற வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப லென்த்தியாலாம் வந்து இப்போ நாங்கள் வீடியோஸ் வந்து கேப்சர் பண்ணுறது கிடையாது. ஸோ மறக்காத ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்கு வந்து வந்தாச்சு. பட் இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குன்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சில் வந்து தேருன்றதுனால, ஏன்னா எங்கள் குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல் வந்து கிறிஸ்டியன் மைனாரிட்டி ஸ்கூலுன்றதுனால லீவ் விட்டுட்டாங்களா, தேர்ஸ்டே வந்து லீவு. அதுக்கு பதில் வந்து இன்றைக்கி வைக்கிறாங்க அதை டேலி பண்ணுறதுக்காகன்னு சொல்லிட்டு காலைல எழுந்து சமைக்கிறதுக்கே மனசு வரல. வீக்கெண்ட் ஆச்சே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சோம்பலாக இருந்த மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், குழந்தைங்களுக்காக வந்து எதையாவது ஒன்று குக் பண்ணியாவது நம்ம கொடுக்கணும் இல்லையா ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு என்ன குக் பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி அதுக்கு பதில் வந்து ஃபஸ்ட்டு குட்டி பாப்பா சப்போஸ் எழுந்தாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து அவங்களுக்காக வந்து சூடு பண்ணிவிட்டேன். அண்ட் இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச சாம்பார். சரி இது கொஞ்சம் வந்து காலையில் நான் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வேஸ்ட் பண்ண மனசு வரல, அது ஒன்று. ஸோ கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக அழகழகாக இருந்தது. எனக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கத்திரிக்காய் பார்க்கும்போது என்ன தோணுன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யணுன்னு தான் எப்போவுமே தோணும். ஸோ அப்பா கிட்டே சொல்லி தேங்காய் வந்து உடச்சி தேங்காய் தண்ணியை குடிக்கலான்னு பார்த்தேன். பட் அதுக்குள்ளே அந்த தேங்காய் தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிடுச்சா, ஸோ உடச்சி கொடுத்துட்டாரு. ஒரு பக்கம் வந்து கத்திரிக்காய் வந்து ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு ஒர்க் வந்து முடிஞ்சிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய்க்கு பேஸ்ட்டு வந்து பண்ணணும் இல்லையா, தேவையான ஐட்டமெல்லாம் வந்து போட்டு பேஸ்ட்டு பண்ணியாச்சு. பாப்பா வந்து அந்த டைமில் வந்து எனக்கு பூஸ்ட்டு போட்டு கொடுங்கம்மா, நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பூஸ்ட் வந்து போட்டு கொடுத்தேன். பாப்பாவும் அண்ணா பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து குடிச்சிட்டு நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணா பாப்பா வந்து எனக்கு கமெண்ட்ரி வந்து கொடுத்துட்டு இருந்தா. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கிரேவி வந்து கொதிக்க விட்டுட்டு பாப்பாவுக்கு அந்த கேப்பில் வந்து தலை சீவலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து தலை வந்து சீவிட்டு இருந்தேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து யூனிஃபார்ம்லாம் நாங்கள் ஸ்டிச் பண்ணி வச்சாச்சு. பட் வந்து அவங்களுக்கு வந்து ஓவர் கோட் வந்து ஸ்கூலில் வந்து இன்னும் கொடுக்கல. சரி அது வரைக்குமாவது கலர் ட்ரெஸ் போடணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து கலர் ட்ரெஸ் வந்து பட்டு பாவாடை சட்டை வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். ஸோ பாப்பா வந்து பட்டு பாவாடை சட்டை வந்து போட்டுக்கிட்டாங்க. அதுதான் வந்து போட்டாங்க.
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிரேவியும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. பாப்பா வந்து அதுக்கு ஏதாவது வந்து செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னாங்க. என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு 2 முட்டை இருந்தது, அக்காவுக்கு ஒன்று தங்கச்சிக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு 2 முட்டையை வந்து வேக வச்சுட்டேன். பாப்பாவும் வந்து ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்து குளிச்சுட்டு பாப்பாவை ரெடி பண்ணிட்டு நானும் வந்து கடைக்கு கிளம்பிட்டேன். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா வந்து கதம்பம் சட்னின்னு நினைக்கிறேன். அது ஆக்சுவலி பேர் வந்து சரியாக தெரில. அம்மா வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்காக கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டேன். டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்தது. இஞ்செல்லாம் வந்து போட்டு செஞ்சுருந்தாங்க, வேறு லெவலில் இருந்தது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதாவது கடையில் வந்து பார்த்திங்கன்னா கேமரா வந்து ஒழுங்காக ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க கேமரா வந்து. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து ஈவினிங் வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எங்கள் பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு வந்து ஆஃப்டர்நூன் வந்து உடம்பு கொஞ்சம் முடியல, அப்படி ரொம்ப ஸ்டொமக் வந்து அப்படி கொஞ்சம் ரொம்ப ஓவராக பெயின் இருந்ததுனால வந்து ஸ்கூலில் இன்ஃபார்ம் பண்ணதுனால பாப்பா வந்து கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கி எழுந்துட்டாங்க. எழுந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குட்டி பாப்பா கூட வந்து ஜாலியாக உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பெரிய பாப்பாவோட பட்டு பாவாடை சட்டை வந்து ஆக்சுவலி இருந்தது. அது வந்து 2 செட்டு இருந்ததா, சரி அதை வாஷிங் மிஷினில் போட முடியாது, அதை வந்து நம்ம கம்ஃபர்ட் போட்டு லைட்டாக வந்து வாஷ் பண்ணிட்டா போதும் அப்படின்றதுனால. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பாப்பா வந்து ஸ்கூலுக்கு பட்டு பாவாடை சட்டை போட்டிருந்தாங்க. இந்த க்ரீன் வந்து இப்போது இன்பிட்வீனில் போட்டாங்களா, அதனால் நான் வாஷிங் மிஷினில் போடவே இல்லை. அந்த செட்டை எடுத்து வச்சிட்டேன். சரி இன்னொரு செட்டும் போட்டுட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வாஷிங் மிஷினில் வந்து அதாவது ஒன்றா வந்து நம்ம அலசி வச்சிடலாம் அப்படின்றதுனால கம்ஃபர்ட் போட்டு அலசி அதை வந்து ஒரு இதில் வச்சாச்சு. வச்சு அப்படியே வந்து காய வச்சாச்சு. அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டினதுக்கப்புறம் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர தாகம். இந்த கண்ணாடி கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி கொடுத்தேன். நான் ஃபுல்லாக குடிச்சிட்டாங்க. குடித்ததுக்கப்புறம் தான் வந்து பாப்பாவோட மூஞ்சில் வந்து ஒரு கலை, ஒரு சிரிப்பு. அப்படியே வந்து அவங்களோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக வந்து விளையாடலாம் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் நேரம் வந்து விளையாண்டுட்டு இருந்தேன். பாப்பா வந்து அவங்க அக்கா கூட எங்கள் அண்ணா பொண்ணு கூட எல்லாம் விளையாண்டுட்டு இருந்ததுனால அவங்க கொஞ்சம் டயர்டாயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டைமுமே 7:40 அந்த மாதிரி ஆகிடுச்சா. சரி ஓகே அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து கஞ்சி ஃபார்மில் வந்து அடித்து வந்து ஊட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப பிடிக்கும், நம்ம ஈஸியாக வந்து ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு எப்போ அந்த மாதிரி கொடுத்தாச்சு. அவங்களுக்கு வந்து ஃபுட்டெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜாலியாக வந்து விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நைட்டு வந்து அவங்க தூங்கும்போது நம்ம ஒரு டைம் மட்டும் பால் பாட்டிலை ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அவங்க குடிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அண்ணா கூட அண்ணி கூடலாம் ஜாலியாக உட்காந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். குட்டி பாப்பா வந்து என் மேலே வந்து என்னமோ பாசமாக சாஞ்சிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம ஷார்ட் எடுக்கலாம், வீடியோ விலாக் எடுக்கலாம் அப்படின்னும் போது அவங்க கேமராவுக்கு வந்து அப்பப்போ வந்து சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு மூஞ்ச வந்து வித்தியாசமாக காட்டிகிட்டு இருந்தாங்க, நம்மளை வந்து இமிட்டேட் பண்ணுற மாதிரி. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததா, அதனால அப்படியே அவங்களையும் என்னையும் அவங்களையும் என்னையும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து கேமராவையும் பார்த்துட்டு இமிட்டேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சிரிப்பழகி அவ்வளோ ஒரு ஸ்மைல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு ஒரு அழகான ஸ்மைலு.
பாப்பாவுக்கு இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வந்து நல்லாவே வளர்ந்துருச்சு. அவங்க அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அவங்க அக்கா எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு ஹோம்ஒர்க் எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நோட்டு வந்து போன வருஷம் நோட்டு ஒன்று, இந்த பென்சிலில் வந்து ஆக்சுவலி கூர்ப்பு இல்லை, அந்த மாதிரி ஒன்று வந்து கொடுத்தாச்சு. அவங்க வந்து தனியாக உட்காந்து எழுதிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நோட் எடுத்துகிட்டு வந்து அவங்க அக்கா பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டாங்க. அவளும் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தாளா. அதான் சரி ரொம்ப பக்கத்துலேயே உட்காந்தாலும் மறுபடியும் எகெயின் மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணால் கஷ்டமாக இருக்கும் பாப்பாவுக்கு அப்படின்றதுனால அவங்கள கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்து உட்கார வச்சாச்சு. அவங்களும் எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மறுபடியும் வந்து கிறுக்கெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேயும் அவங்க எங்கள் பாப்பாவுக்கு என்னென்னா வந்து காலை நீட்டி போட்டு உட்காந்து தான் வந்து எப்போவுமே வந்து கிறுக்குவாங்க, அதாவது எழுதுறதெல்லாம் பண்ணுறதெல்லாம். ஸோ பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு வந்து நூடுல்ஸ் வந்து ஆக்சுவலி இது நாங்கள் டிமார்ட் போகும்போது வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோமா, அதனால அவங்க வந்து இதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட காட்டிகிட்டு இருந்தாங்க. நீங்களாவது வந்து ரைஸ் எடுத்துக்கோங்கம்மா, எனக்கு வந்து நைட்டுக்கு நூடுல்ஸ் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட்டு அதுதான் நான் பாப்பா கிட்ட சொல்லிட்டேன், இல்லை பாப்பா வேஸ்ட் ஆகிடும் பாப்பா அப்படின்ட்டு. இல்லை நான் எனக்காக மட்டுமாவது செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து காட்டிட்டு அதோடய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இப்படி தான் குக் பண்ணுமா, சூப்பராக இருக்குது, நான் குக் பண்ணவான்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதான் நான் பாப்பா கிட்ட சொன்னேன், இல்லை வேஸ்ட் ஆகிடும் ஃபுட்டெல்லாம், கொஞ்சம் சாதம் இருக்குது 2 பேருக்கு வர மாதிரி, ஏன்னா பாப்பாவுக்கும் சின்ன பாப்பாவுக்கும் ஊட்டியாச்சு, சாதம் இருக்குது அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பாப்பாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பா வந்து அவங்க அக்கா வச்சு தள்ளிட்டு இருந்தாங்க. ஏன்னா குட்டி பாப்பா வந்து சைக்கிளில் உட்காந்துட்டு தள்ளி தள்ளி பார்த்தாங்களா, அதாவது உட்காந்துக்கிட்டே காலை வச்சு வச்சு அவங்களால முடியல, அதனால பாப்பா வச்சு வச்சு தள்ளிட்டு இருந்ததுனால அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு கட்டத்தில் வந்து எங்கள் பெரிய பாப்பா ரொம்ப டயர்டாயிட்டாங்க. உடனே வந்து டயர்டாயிட்டு உட்காந்துட்டாங்களா. எங்கள் பெரிய பாப்பா வந்து குட்டி பாப்பா மறுபடியும் ஏறி நின்றுட்டு ரவுண்ட்ஸ் போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து அண்ணா பொண்ணு மட்டும் உட்காந்து இன்றைக்கி 3 குழந்தைங்கள வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் இன்றைக்கி கரெக்டாக அவங்களோட ஹோம் ஒர்க்கை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் நாளைக்கு சண்டே லீவு, அடுத்த நாள் வந்து பக்ரீதுன்றதுனால லீவுன்றதுனால பாப்பா மட்டும்தான் வந்து கரெக்டாக ஹோம் ஒர்க் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து ஆஃப்டர்நூனே அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்னு கூப்பிட்டு வந்ததுனால ஹோம் ஒர்க்ஸ் வந்து எதுவும் கிடையாது, ஏன்னா புக்கிலேருந்து எதுவுமே டீச் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்டதுக்கு. என்னென்னு பார்த்திங்கன்னா பாப்பா வந்து அவங்க அக்கா வந்து எழுந்திருக்க சொல்லிக்கிட்டே இருந்தோடனே அவள் கோவம் வந்து வண்டியை கொடுத்துட்டு எழுந்திரிச்சிட்டா. உன் கண்ணை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறாள்.
சிரி, பல்லு விளக்காம சிரி.
டீக்காவியா கமலு? என்ன சிரிப்பை பற்றியா? பல்ல பல்ல காட்டுறதை பற்றியா? கண்ணை மூடிட்டு பல்ல காட்டுறது உன் தங்கச்சி. ஸோ எங்களோட டே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்படி தான் போச்சு. நாளைக்கு சண்டே, நாளைக்கு வந்து வீக்கெண்டு, அடுத்த நாள் வந்து மண்டே பக்ரீத்துன்றதுனால பாப்பாவுக்கு 2 நாள் வந்து ஹாலிடே அப்படின்றதுனால அவங்க ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்காங்க. மேக்ஸிமம் குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா லீவ் விட்டாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். என்னவோ தெரியல, பாப்பாவுக்கு வந்து இங்கே ஹையர் ஸ்டாண்டர்ட் செகண்டரியில் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு இங்கே ஜாலியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கூட கொஞ்சம் யோசிச்சேன், ப்ரைமரி லெவல் முடிச்சுட்டு செகண்டரி லெவல் வரும்போது குழந்தைங்க வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக இருப்பாங்க இல்லையா, பாப்பா எப்படி இருப்பாளோ, என்ன மாதிரி ஃபீல் இருக்குமோ அப்படின்ற மாதிரியே கொஞ்சம் பயந்தேன். பட் பாப்பா வந்து சொன்னாங்க, இல்லைம்மா சூப்பராக இருக்குது, டீச்சர்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க, அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் அப்படியே நாங்கள் படித்தவங்க தான் மேக்ஸிமம் மெஜாரிட்டியாக வந்திருக்காங்க, நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஹாப்பியாக இருந்தாங்க. எனக்கு அதுவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ தான் அவங்க வந்து அடம் பண்ணாமல் ஸ்கூலுக்கு போவாங்க, அதுதான் வந்து மெயின் மேட்ரு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog-ஐ வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இதோட எங்களோட vlog முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் our videos.